இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்த வசனம் 106வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு வசனத்தையாவது நாம் அகற்றிவிட்டால் அல்லது மறக்க செய்துவிட்டால் அதற்கு பதிலாக அதனை விட சிறந்த அல்லது அதே போன்று வேறொரு வசனத்தை நாம் கொண்டு வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் பேராற்றல் உள்ளவன் என்பதை நீங்கள் அறியவில்லையா? இப்போ இங்கே அடுத்த ஒரு ஃபித்னா வந்து இவனுங்க கிளப்பி விட்றானுங்க. என்ன பண்ணுறானுங்கன்னா, தௌராத்து அல்லாவுடைய வேதம் தானே, தௌராத் அல்லாவுடைய வேதம், இஞ்சிலு அல்லாவுடைய வேதம். அது என்ன அந்த வேதம் நவுத்திட்டு இப்போ குரானுன்னு புதுசாக ஒன்று கொடுக்குறான். அப்போ அல்லாவுடைய பேச்சை இன்னொரு வாட்டி அல்லாவுடைய பேச்சை மாறுமா? அதுவும் அல்லாஹ் பேசுனது தானே. இப்போ ஏன் புதுசாக இந்த புதுசாக குரானு கொடுக்கணும்? அப்போ பழைய அல்லாவுடைய பேச்சு எங்களுக்கு போதும்ல, புதுசாக ஏங்க மறுபடியும் பேசணும்? மனுஷன்னா சரி, அந்த காலத்தில் நமக்கு அறிவு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ சில விஷயங்கள் அடிபட்டு வாழ்க்கையில் கற்றுக்கிட்டு இப்போ நான் பேசுகிறது கணக்கில் வச்சுங்க. மனுஷனா தானே. ஒரு காலத்தில் நம்ம என்ன நினைப்போம், நல்லதுன்னு நினைப்போம், அப்புறம் அதை ட்ரை பண்ணி இருப்போம், அதில் இருக்கிற மைனஸ் எல்லாம் அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நாம் என்ன பேசுவோம், மாற்றி பேசுவோம். இல்லைப்பா ஒரு காலத்தில் நானே ரெக்கமெண்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இது, சாப்பிட்டதில் இப்படி இப்படி எனக்கு சைடு எஃபெக்ட் வந்துச்சு, முதல்ல ஒரு ஷாம்பு எடுப்போம், நல்லா இருக்குதும்போம், போட்ட அன்றைக்கி நல்லா இருந்திருக்கும், 4 நாள் கழித்து முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம அதே ஷாம்பு நல்லா இல்லைன்னு பேசுவோம், இது போட்டு எனக்கு இதாகிடுச்சுன்ட்டு. இது வந்து மனிதன். ஆனால் அல்லாஹ் ஷாம்பு கொண்டு வந்து வச்சோடனே அதோடைய சைடு எஃபெக்ட் தெரியுமா தெரியாது. அப்போ அல்லாஹ் பேசுனா எப்பயுமே மாறக்கூடாதுல்ல, அவங்க அதை சொல்கிறாங்க. அதனால் ஒரு காலத்தில் 2 நேரம் தொழுகை, இப்போ 5 நேரம் தொழுகை. அதனால் ஒரு காலத்தில் வந்து வேற ஒரு மாதம் நோன்பு, அதனால் இப்போது இது. அதனால் ஒரு காலத்தில் சனிக்கிழமை புனித நாள், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை புனித நாள். அதை என்ன மாற்றி மாற்றி பேசுறது? அல்லாஹ் இப்படி மாற்றி மாற்றி பேசுவானா? எப்படி வார்த்தை எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது கேட்டவுடனே முஸ்லீம்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அதுலேருந்தே தெரிய வேண்டாமா இவர் ஏமாத்துறாருன்ட்டு, யார் ரசூல்லா ஏமாத்துறாருன்ட்டு. அல்லாவுடைய பேசு தானேங்க, அல்லாஹ் எதுக்குங்க மாற்றி மாற்றி பேசணும்? அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அது மாற்றி மாற்றி நான் பேசுவேன், ஏன் சௌரியம்? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் பேராற்றல் உள்ளவன் என்பதை நீங்கள் அறியவில்லை. ஏன் என்ன, ஏன் எல்லாமே எனது தானே, என் இஷ்டம் தானே, என்னால் எல்லாமே முடியும் தானே, என்ன யாரா நீ கேள்வி கேட்கறதுக்கு? அல்லாஹ் அது சொல்லிட்டு சொல்கிறான், ஒரு வசனத்தை நாம் தூக்கினால், நான் பேசிட்டு ஒன்று தூக்கிட்டா அல்லது அதுக்கு பதிலாக வேற ஒரு வசனத்தை கொண்டாந்து கொடுத்தா நீங்கள் என்னடா பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க? என் இஷ்டம், எல்லாமே என்னது தான், ஒழுங்கா வேலையை பாரு. இந்த முஸ்லீம்கள்ட்ட வந்து ஃபித்னா பண்ணுற வேலையை நீங்கள் பண்ணக்கூடாது, இப்போ வச்சு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஏன் இது வந்து இதில் நமக்கு ஒரு கிளாரிட்டி நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏன் எல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறான், அன்றைக்கி ஒன்று பேசுகிறான் இன்றைக்கி ஒன்று பேசுகிறான்னா, மனிதன் மாறிட்டான். அன்னைக்கு அவனுக்கு இருந்த தேவை வேற, இன்னைக்கு இவனுக்கு இருக்கிற தேவை வேற. ஆதம் நபி காலத்தில் என்ன எல்லாம் பேசுவான்? புருஷன் பொண்டாட்டி அடிச்சிக்காமல் எப்படி இருக்கணும், அவ்வளோதான் இருக்கும் அவங்களுக்கு சட்டம். என்ன இருக்கும்? பொண்டாட்டி புருஷன் அடிச்சிக்காமல் இருங்க, ஏம்மா நீ கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போ, நீ கொஞ்சம், இவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேமிலி ரூல்ஸ் கூட இருக்காது. மாமியார்கிட்ட எப்படி நடக்கும்னு இருக்கு. ஆதம் நபியுடைய மாமனார் யார், மாமியார் யார்? இப்போ நூ அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் தான் புதுசாக பேசணும். அது ஏன் அப்போவே சொல்லலை அப்படின்னா ஆதம் நபிக்கு என்னத்தை போய் மாமியார் சொல்லுவார்? பக்கத்து ஊருக்காரருக்கு தொந்தரவு பண்ணாதீங்கன்னு, ஆதம் அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு பண்ணாதீங்கன்னு, பக்கத்து வீட்டில் யாருமே இல்லைங்க. ஆதம் நபி சொல்லுவார மாட்டாரா? புரியுதா இல்லையா? இப்படி பிரச்சனைகள் வந்து வளரும். வளரும் போது தான் அல்லாஹ்வுடைய வேதமும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போது பெட்ரோல் எடுக்கும்போது நியாயமாக நடந்துங்க. இப்போ பெட்ரோல் வற்றி போச்சு, இப்போ புதுசாக வந்து லித்தியம் வந்திருக்கு. இப்போ சட்டம் எதுக்கு இறங்கும்? லித்தியமுக்கு இறங்கும். இப்போ அந்த கரண்ட் இஷ்யூ, அந்த நபி இருக்கும்போது கரண்ட் இஷ்யூ எது மாதிரி இருக்கோ அதுக்கு தான் வந்து வழிகாட்டுதல் அல்லாஹ் கொடுப்பான். அப்போது பழைய இஷ்யூ முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கே வந்து மக்கால வந்து அல்லாஹ் சொல்கிறான், சனிக்கிழமை மீன் பிடிப்பாதீர்கள். இவங்க 364 மீன் பிடிக்க முடியாது, ஏன்னா அங்கே கடலே இல்லை, அங்கே என்ன இருக்குது மீன் பிடிக்கிறதுக்கு? புரியுதா? அப்போ அல்லாஹ் வந்து இப்போ அரபுகள்கிட்ட என்ன பேசணுமோ அதுதானே அல்லாஹ் பேசுவான். அப்போ அவங்ககிட்ட அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அன்றைக்கி வியாபார சந்தை வருது. அதே ஜும்மாவுடைய ஒழுங்கு நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா பயானுக்கு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு சந்தை வருது இல்லை, வியாழக்கிழமாச்சுன்னா சந்தை வருது இல்லை. அவங்களுக்கு அப்படி கிடையாது. என்னன்னா இவங்களுக்கு வந்து சந்தை ஏதோ ஒரு வருஷம்தான் கிடையாது, பொருள் வரும். யாருக்கு? மதீனாவுக்கு. எங்கேருந்து? வெளிநாட்டிலிருந்து, ஃபாரின்லேருந்து துணி வர்றதாக இருக்கட்டும், வேறு ஏதாவது தானியங்கள் வர்றதாக இருக்கட்டும், இது வந்து ரொம்ப ரேராக தான் வரும் மதீனாவுக்கு. மதீனாவில் வந்து அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு கிடையாது. மார்க்கெட் வந்து இங்கே தான் பெருசு, எங்கே? மக்கால தான் பெருசு. அப்போ அவங்க மக்காலுன்னு தானே வந்து அவங்க பேரிச்சம் அந்த உமர் சீரிஸ் ஃபஸ்ட்டு சீன்லேயே வரும்ல, மதீனாவில் இருக்கிற பேரிச்சம்பழம் கொண்டாந்து மக்கால தான் அவங்க விற்றுட்டு இருப்பாங்க. புரியுதா? அப்போ மக்கால தான் வந்து அவங்களே பொழப்பு நடத்த முடியுங்கும்போது அப்போ அவங்களுக்கு வந்து பெருசாக ஒரு மார்க்கெட் கிடையாது. அப்போ சந்தை வரும்போது மக்கள்லாம் பரபரப்பரன்னு ஓடுவாங்க. அப்போது எல்லாம் நடக்குது. ரசூல்லா பயானுக்கு எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. சந்தை வந்துருச்சு ஊருக்குள்ளே. சந்தை வந்துருச்சு சந்தை வந்துருச்சுன்னு சவுண்டு வந்த உடனே பயானில் இருக்கிற ஆள்லாம் எந்திரிச்சு அப்படியே போயிட்டாங்க. ரசூல்லா மட்டும் அப்படியே நின்றுட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் சூரா ஜும்மா அல்லா சூரா இறக்குறான். என் நபி நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு, நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. அவர் எவ்வளோ லாபமான விஷயம் பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் அழிஞ்சு போகிற துனியாவை நோக்கி போயிட்டுருக்கிறீங்களா, துனியாவுடைய பொருட்கள் நோக்கி போயிட்டுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாங்கு சொல்கிற வரைக்கும், அது தொழுக முடிகிற வரைக்கும் வியாபாரமே கட்டு அப்படின்ட்டான். அங்கே அன்னைக்கு அந்த சந்தையை நிறுத்தினது இன்றைக்கி டோட்டல் இண்டஸ்ட்ரியல் லாக்கு.
அதனால் இன்றைக்கி எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி ரூபா பிஸ்னஸ் நிற்கும் தெரியுமா? சாதாரணம் கிடையாது. இன்றைக்கி அரபு நாடு 57 நாடுலேயும் ஜும்மா தொழுகையில் பாங்கில் வந்து சொல்லப்பட்டால் அப்படியே நிறுத்திடுவான் தொழிலில். முஸ்லீம் இண்டஸ்ட்ரி எல்லாமே அப்படியே நிற்கும். அந்த ஒரு வார்த்தை அன்றைக்கி அவங்க ஒரு 10 பேர் 20 பேர் எந்திரிச்சு போயிருப்பாங்களே, அதுக்கு வந்த சட்டம். அப்போ என்னன்னா சட்டம் மாறும்னு. சனிக்கிழமை வந்து அவங்க மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னா அது காலத்துக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் வந்து சட்டம் மாற்றிட்டே இருப்பான். அதனால தான் குர்ஆனுடைய ஒரு வசனம் மாறும். அதே மாதிரி குர்ஆன்லேயே 2 வேறு வசனங்கள் இருக்குது. ஆரம்பத்தில் அல்லாஹ் என்ன சொன்னால், குடிச்சிட்டு தொழுவாதீங்கன்னு. குடிச்சிட்டு ஒரு சஹாபி தொழு வைக்கிறாரு, சூறாவை தப்பாக தொழு வைக்கிறாரு, சூறாவை தப்பு தப்பாக ஓதுறாரு. அப்போ குடிக்கிறது அங்கே தப்பே கிடையாது. மக்கால இருக்கும்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், குடிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் தொழுகையில் இருக்கும்போது குடிக்காதீங்கன்னு. அப்போ என்ன பண்ணுவாங்க, 5 நேரம் தொழுகை இருக்கிற வரைக்கும் ஃபுல்லாக பகலில் குடிக்கவே மாட்டாங்க. நைட்டு இஷா தொழுதுட்டு அதுக்கப்புறம் குடிச்சிட்டு படுத்துக்குவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படி அமைச்சுக்கிட்டாங்க. அது கொஞ்சம் நாள் வர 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 உஹது போர் வரைக்கும் சாராயம் வந்து ஹலாலாக இருந்துச்சு. உஹது போர் வரைக்கும் ஹம்சா ரலியல்லாஹு சாராயம் குடிக்கக்கூடியவர் தான். அவர் சாராயம் குடிச்சிட்டு ரசூல்லா கூட அவர் மிரட்டிடுவார். யார்? ஹம்சா ரலியல்லாஹு ரசூல்லா கூட மிரட்டிடுவார். அதில் புகாரில் ஹதீஸ் இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு அதை விட்டுருந்தான் அல்லாஹ். ஒரு கட்டம் வரும்போது அல்லாஹ் பிடிச்சி நிறுத்துங்கன்ட்டான். ஏன் மக்கால ஹராமாக்கலை? அதுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதுக்கு பெரிய ஹிக்மத் இருக்குது. இப்போ ஆரம்பத்தில் சொன்ன வசனம் என்ன, குடிச்சிட்டு தொழுவாதீங்கன்ட்டு. இப்போ அந்த வசனம் குரானில் இருக்குது. இப்போ அந்த வசனத்தை இது மாற்றிருச்சு. எந்த வசனம்? குடிக்கவே கூடாதுங்கிற வசனம் இப்போ மாற்றிருச்சு. இப்போ இன்றைக்கி அந்த வசனத்தை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ண முடியுமா? என்னங்க சொல்லுது குரானு? குடிச்சிட்டு தொழுவக்கூடாதுங்குது. நான் தொழுகைக்கு மட்டும் வரும்போது குடிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து பேசக்கூடாது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சாராயம் தொடுறதே ஹராமு. சுச்சுவேஷன் மாற மாற அப்கிரேட் ஆக ஆக அல்லாஹ் என்ன பண்ணுவான், இப்படி மாற்றுவான். அதுக்கு பின்னாடி ரீசன் இருக்குது, சும்மா நான் வந்து மாற்றுறது இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அது எல்லாத்த விட அல்லாஹ் இவ்வளோலாம், நான் தான் விளக்கம் சொல்கிறேன், அல்லாஹ் இவ்வளோலாம் விளக்கம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. என் இஷ்டம், உனக்கு என்ன, அவ்வளோதான். அல்லாஹ் அதான் சொல்கிறான், வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது என்பதையும் அவனை தவிர எந்த பாதுகாவலனும் உதவியாளனும் உங்களுக்கு இல்லை என்பதையும் நீங்கள் அறியவில்லையா? யார்கிட்ட பாவா பேசுகிறீங்க? எல்லாமே எனக்கு கீழே தான் இருக்குது, எல்லாமே எனக்கு தான் சொந்தங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இல்லை நான் ஒரு அடி அடித்தேன்னா எவங்கிட்டையும் போய் உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும்னு ஹெல்ப்பு கேட்க முடியாதுன்னு தெரியாதா? என்ன ஃபித்னா குழப்பத்தை என்னை கேள்வி கேட்பீங்களா? ஏன் மாற்றி பேசுனேன், ஏன் புதுசாக பேசுனேன், ஏன் அதை தூக்குனேன்? அது குரான்ல எல்லாம் இன்னொரு இடத்துலையும் சொல்கிறான்ல, நான் தான் எல்லாரையும் கேள்வி கேட்பேன், நீங்கள் எனக்கு கேள்வி கேட்க முடியாது. இது அல்லாஹ்வுடைய முதல் விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் ஒரு சட்டத்தை போடுறான்னா அதை புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், அவனை எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய பெண்கள் கேள்வி கேட்குறாங்க, அதனால் ஆணும் பெண்ணும் சமம், அது குரான் வந்து இல்லைங்குது. அதனால் பெண்ணுக்கு வந்து 1 லட்ச ரூபா சொத்து இருக்குது, ஆம்பளைக்கு 50,000 ரூபா கொடுக்கணும், பொம்பளைக்கு 25,000 ரூபா தான் கொடுக்கணும். ஒரே ஒரு பையன் ஒரே ஒரு பொண்ணுனாலும் எவ்வளோ கொடுக்கணும்? 66,000 ரூபா பையனுக்கும் 33,000 ரூபா பொண்ணுக்கு கொடுக்கணும். இதுதான் நியாயமான பங்கீடு அல்லாஹ் சொல்கிறான்.
எவ்வளோ கொடுக்கணும்? 66,000 ரூபா பையனுக்கு, 33,000 ரூபா பொண்ணுக்கு. இது என்ன அநியாயமான சட்டம்? மதரசா பெண்கள் கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரே பதில் தான், அல்லாஹ் இஷ்டம், முடிஞ்சால் ஃபாலோ பண்ணு, இல்லைன்னா அவன் கூட எது சண்டை போடு, நாசமாக போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை ஆராய்ச்சி பண்ணினா, இதை யோசிச்சின்னா இது ஏன் அப்படிங்கிறதுல அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. என்னென்ன காரணம் இருக்குது? நம்பர் 1, ஆம்பளையோட அந்த அப்பாவுடைய சொத்து பெருகிறதுக்கு பையன் வந்து துணையாக இருப்பான், பொண்ணு துணையாக இருக்குமா? அதை அழிக்கிற வேலையை மட்டும்தான் பொண்ணு பண்ணிகிட்டு இருப்பாள். வளையல் வாங்குவா, நகையை வாங்குவா, இது வாங்குவா, சாப்பாடு வாங்குவா, வீட்டில் எல்லாமே அவன் மூலமாக செலவு தான் இருக்கும். ஆனால் அந்த பையன் கடைக்கு போவான், வேலை செய்வான், அவனும் வேலை செஞ்சு சம்பளத்தில் கொண்டாந்து வீட்டில் கொட்டியிருப்பான். ஸோ அந்த சொத்து உருவாகிறதுல இவன் கான்ட்ரிபியூஷன் அதில் இருக்கும். ரெண்டாவது, இந்த பையன் வந்து அப்பா அம்மா செத்து போயிட்டா அந்த பொண்ணு வீட்டில் போய் உக்காந்து இவன் சாப்பாடு போடுமானா? அதே இந்த பொண்ணு வந்து புருஷன் செத்து போயிட்டா இங்கே வந்து அண்ணன் வீட்டில் உக்காந்துக்குவாள்ல, வந்து உக்காந்துக்குவாள்ல. அப்போ அந்த சுமை இவன் தானே தாங்குறான். அப்போ இவனுக்கெல்லாம் சேர்த்தி காசு பண்ணணும். அதே மாதிரி அப்பா வந்து போயிட்டாரு, அம்மாவுக்கு யார் இன்சார்ஜ் ஏற்றுக்குவா? அப்பா வயசாயிட்டாரு, இப்போ யார் இன்சார்ஜ் ஏற்றுக்குவா? பையன் ஏற்றுக்குவான். அப்பாவுடைய அண்ணன், அப்பாவுடைய தம்பி, ஹாலா, படிமா எல்லாருமே யார் பாப்பா? அந்த பையன், அந்த வீடு, அந்த அப்பாவுடைய தோளில் இருந்த எல்லா பாரமும் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிரும். இதை சில ஆண்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அது தனி விஷயம். ஆனால் ஒரு ரூல் உருவாக்கும் போது பொதுவான ஒரு ரூல் தான் உருவாக்க முடியும். அதில் சில பேர் இப்படி இருக்க செய்வான், பொறுப்பில்லாத ஆம்பளையும் இருக்க செய்வான், பொறுப்பான பெண்கள் இருக்கவும் செய்வாங்க. அதை வச்சுட்டுல சட்டம் வந்து உருவாக்க முடியாது. புரியுதா? அப்போ இது மாதிரி அல்லாஹ் ஒரு விஷயத்த சொன்னான்னா கண்டிப்பாக அதில் என்ன இருக்கும்? மனித குலத்தின் நன்மை இருக்கும், நியாயம் இருக்கும், நேர்மை இருக்கும். எல்லாத்த விட முதல்ல நாம் செய்ய வேண்டியது என்ன? அவனை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. அதை புரிஞ்சிக்கிறதுக்கு வேணால் நாம் உழைக்கலாம். யாராவது விளக்கம் சொல்கிறாங்களான்ட்டு விளக்கம் கேட்கலாம். என்னங்க இது மாதிரி ஒரு சட்டம் இருக்கே, அல்லாஹ் செஞ்சால் எல்லாமே நியாயமாக இருக்கும், இதோடைய நியாயம் என்னன்னு எனக்கு கொஞ்சம் விளக்குறீங்களா? இப்படி தான் கேட்கணுமே தவிர அது எப்படி அல்லாஹ் வந்து இப்படி செய்யலான்னு இந்த தொனியில் கேட்கக்கூடாது. அதுதான் அல்லாஹ் இங்கே வந்து மிரட்டுறான். இதற்கு முன்னால் மூசாவிடம் வினவப்பட்டது போல் இப்பொழுது நீங்கள் உங்கள் இறை தூதரிடம் வினவ விரும்புகிறீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், என்னடா மூசா நபிகிட்ட வாலாட்டிட்டு இருந்தீங்க, இப்போ என்கிட்ட வந்துட்டீங்களா? இப்போ என்ன அங்கேருந்து வந்து இப்போது இங்கே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டையும் இந்த வேலையை காட்ட விரும்புகிறீங்களா? உண்மை யாதெனில் அவர் இறை நம்பிக்கையுடைய நடத்தையை விட்டுவிட்டு நிராகரிப்பு போக்கை மேற்கொள்கிறாரோ? எவர் இறை நம்பிக்கையுடைய நடத்தையை விட்டுவிட்டு நிராகரிப்பு போக்கை மேற்கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக நேரான வழியை விட்டு தவறிவிட்டார். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்?
யூதர்கள் இவங்க கேள்வி கேட்கறது ஒரு பக்கம், முஸ்லீம்களை போய் இப்படி கன்ஃபியூஸ் பண்ணுறது, போய் அது ஏன் இப்படி இருக்குன்னு கேளு, இது ஏன் இப்படி இருக்குன்னு கேளு, அது ஏன் வேத வசனம் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறான்னு கேளு. இப்படி கேட்கும்போது சஹாபாக்கள் போய் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து கேட்கலாமா? ஏன்னா 10 வருஷமாக ரசூல்லா கிட்ட 13 வருஷமாக அவங்க கேள்வி கேட்காம தான் அவங்களுக்கு பழக்கம். உமர் சீரியஸில் கூட வரும்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இருக்காங்கன்னு கூட உமர்ல எனக்கு தெரியாது. இந்த அபு தாலிப் கணவாயில் இருக்கும்போது அபூபக்கர்கிட்ட வந்து உமர்ல எனக்கு கேட்பார்ல, ரசூல்லா பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு. ரசூல்லா எங்கன்னு பார்த்தீங்களா அப்படிம்பார். ரசூல்லா எங்கே இருக்காங்கங்கிற டீட்டெயில் கூட அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ரசூல்லா வந்து ஒரு சஹாபி கூட சொல்லுவார், நான் ரசூல்லா கூடவே நிற்பேன், ஆனால் ரசூல்லா மூஞ்சி நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைம்மா. அந்த தலையை தூக்கி கூட அப்படி கண்ணை பார்த்து பேசுறது கூட மரியாதை இல்லாத போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. நேராக போனால் தலையை குமிஞ்சுக்குவாங்க. இவ்வளோ பணிவாக நடந்தவங்க இவங்களை வந்து கேள்வி கேட்க வைக்கிறாங்க. டீட்டெயிலாக கேளுங்க. இப்போ சொர்க்கத்தை பற்றி பேசணும், சொர்க்கத்தில் பழம் இருக்குன்னு அந்த பழத்தை என்ன எத்தனை கிலோ இருக்கும், அதெல்லாம் வெட்டி கேள்வி கேட்க வச்சாங்கன்னா இப்போ ரசூலாவுக்கு டயர்டாகுங்கள. இப்போ அவர் சொந்தமாக சொல்ல முடியுமா? அல்லாட்ட கேட்டு தான் சொல்ல முடியும். இது வர்ற ஜிப்ரீல்கிட்ட வந்து இதெல்லாம் ஒரு இஷ்யூவாக சொல்லிட்டு இருக்க முடியுமா? இப்போ இன்றைக்கி நம்ம வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தினா என்ன ஆகும்? 90% வெட்டி கேள்வி கேட்பாங்க. கேள்வி பதில், இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சின்னு உட்காந்து பாரு, டிவியில் யூடியூப்லலாம் நிறைய இருக்கும். தேவையில்லாத அணியாக இருக்கும், ஒன்றுமே அவன் ஃபாலோ பண்ணுறது இருக்காது. அது ஏன் அப்படி இருக்குது? அது என்ன ஜிப்ரீலுக்கு 600 ரெக்கை 2 ரெக்கை பத்தாதா உனக்கு? அது ஏன் ஏதோன்னு கேட்பாங்க, கிறுக்குத்தனமாக கேட்பாங்க. அதனால் நரகத்துக்கு ஒரு 8 வாசல், ஏன் ஒரே வாசல் பெருசாக வச்சா போதாதா? கேட்குறத எது வேணாலும் கேட்கலாமில்ல. அப்போ அல்லாஹ் இங்கே எடுத்தோடனே சொல்கிறான், இங்கே சில நச்சு பாம்புகள் சுற்றிட்டு இருக்கு பனி இஸ்ராயல்கள், அவங்களோட சேர்ந்து இது வந்து அபூபக்கர் உமரை பார்த்து சொல்கிறான், மூசாவிடம் கேட்டது போல் என்னுடைய இந்த தூதர்கிட்டையும் கேள்வி கேட்குறீங்களா? கண்டதுக்கெல்லாம் கேள்வி கேட்க போகிறீங்களா? எல்லாம் சொல்லிட்டு சொல்கிறான், யார் இறை நம்பிக்கையுடைய நடத்தையை விட்டு விட்டு நிராகரிப்பு போக்கை மேற்கொள்கிறார், என்ன காஃபிரா போகணுன்ட்டு முடிவு பண்ணிட்டீங்களா? அவர் நிச்சயமாக நேரான வழியை விட்டு தவறி விட்டார். அப்போ அவங்க நீ எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்டிருந்தாங்க, மாடு இருக்கு சொன்னால் என்ன மாடு, என்ன கலரு, என்ன சைஸு, டேமேஜ் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, வேலை செஞ்சுருக்கணுமா செஞ்சுருக்கக்கூடாதா, தண்ணி இறைச்சிருக்கணுமா வேலை செஞ்சுருக்கணும், இப்படி கேட்டு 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 இப்படியே போயிடக்கூடாதுல்ல. இதெல்லாம் கிடையாது. குர்பானி கூடுன்னா கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். ஆடு அறுனா அறுத்துருவாங்க. என்ன ஆடு கொம்பு என்ன அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏதாவது தப்பு பார்க்க ரசூலா பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் தான். ஒரு சஹாபிட்ட கூட ரசூலா சொல்கிறாங்க ஹஜ்ஜை பற்றி, அப்போ தான் ஆயத்து இறங்குது, ஹஜ்ஜு செய்யுங்க அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. ஹஜ்ஜு செய்யுங்க, இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அல்லாட்ட வந்து மன்னிப்பு இருக்குது அப்படின்னு. ஒருத்தர் எந்திரிச்சு கேட்குறாரு, வருஷம் வருஷம் செய்யணுமான்ட்டு. சரியான கோபம் வருது ரசூல்லாவுக்கு.
ஒரே முறைக்கிறார், அப்படியே மூஞ்செல்லாம் மாறிடுச்சு. சஹாபாக்கள்லாம் அப்படியே இதாகிட்டாங்க, தத்து புத்துன்னு ஆயிட்டாங்க. ஒரே கேள்வி தான், நான் கேட்ட ஆமான்னு சொல்லிட்டா நீ வருஷம் வருஷம் பண்ண போறியா? நீ மட்டும் இல்லாமல் உலகத்தையே சிரமத்தில் ஆழ்த்த போறியா? கேட்ட ஆமான்னு சொல்லிட்டேன்னா என்ன நடக்கும் நினச்சி பாரு. வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போகிறதுனா எவ்வளோ கஷ்டம். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சவுதியில் உட்காந்துட்டு அவங்க பண்ணிடுவாங்க. இந்தியாவில் இருக்கிறவன், பாகிஸ்தானில் இருக்கிறவன், பங்களாதேஷில் இருக்கிறவன் எவ்வளோ கஷ்டம் ஆயிரும். அதனால் என்ன பண்ணுறாங்க, வருஷம் வருஷம்னா எங்களுக்கு சொல்ல தெரியாதா? ஏன் அவர் என்ன கேட்குறாரு, வெள்ளந்தியா கேட்குறாரு. வருஷம் வருஷம் ரம்ஜான் நோன்பு வைக்கிறோம், 5 கடமையில் ஒன்று தானே, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜு தானே. வருஷம் வருஷம் ரம்ஜான் வருது, நோன்பு வைக்கிறோம். பக்ரீத் மாதம் வந்துச்சுன்னா ஹஜ்ஜு செய்யணுமா? அவர் கேட்குற ரசூல்லா வந்து உடனே அதை மிரட்டுறாங்க. ஏன்னா இதில் செஞ்சால் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ரசூல்லா ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிருச்சு, நடந்துரும். அதுக்கப்புறம் அது வந்து என்ன ஆயிரும், கஷ்டமாயிரும். அப்போ அதனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், இது மதீனாவில் ஆரம்பத்திலே ஃபில்டர் பண்ணுறான். அதனால் சஹாபாக்கள் எப்பயுமே என்ன பண்ண மாட்டாங்க, கேள்வியே கேட்க மாட்டாங்க. மதீனாவில் லோக்கல் ஆளு யாருமே கேள்வியே கேட்க மாட்டாங்க. வெளியூர்காரன் மட்டும்தான் கேள்வி கேட்பாங்க. ஹதீஸில் வரும், புகாரியில், யாராவது வெளியூர்காரங்க வந்தாங்கன்னா நாங்கள் எல்லாரும் அவர் பின்னாடியே போயிடுவோம். ஏன்னா அவர் நிறைய கேள்வி கேட்பார், அதுலேருந்து நாங்கள் கற்றுக்குவோம். அவர் புதுசாக கேட்பார்ல, அவர் வந்தோடனே கேட்பார்ல, ஏன் தொழுவணுங்கிறீங்க, ரக்காத்துங்கிறீங்க, தொழுகையில் எந்த சூறா ஓதலாம், சின்ன சூறா ஓதலாமா பெரிய சூறா ஓதலாமா? முக்கியமான கேள்வி இல்லை இது. அப்போ ரசூலா சொல்லிடுவாங்களா, மினிமம் இவ்வளோ சூறா ஓதுங்க அப்படின்ட்டு. அப்போ இவங்களுக்கெல்லாம் அது நோட்ஸ் ஆயிரும். இது இவங்க கேட்க முடியாது, கேட்டால் ஏதாவது வானத்துலேருந்து வசனம் வந்துடும். இப்படி ஒரு நேரத்தில் உமர் லியானும் அபுபக்கர் லியானும் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஒரு ஆளை வந்து ரசூல்லா சொல்கிறாங்க, இவரை வந்து போடுங்க, இவரை வந்து இந்த போருக்கு வந்து தலைமையாக அனுப்புங்கிறாங்க. உமர் லியானு வேணாங்கிறாங்க. இல்லை இல்லை அவர் வேண்டாங்க, இது இந்த போருக்கு இவர் தான் சரியாக இருப்பார்னு இன்னொரு ஆளை சொல்கிறாங்க. அவர் என்ன அபூபக்கர் என்னங்கிறாரு, நான் எப்போ பேசினாலும் உனக்கு குறுக்க பேசுகிறதே வேலையாக போச்சுங்கிறார். இப்போ இவர் என்னங்கிறாரு, ஆமாம்மா எப்போவுமே என்னை மட்டம் தட்டுறது தானே உங்கள் வேலை அப்படின்றார். யார்? உமர். இப்படி பேசிகிட்டே இருக்காங்க, வானத்துலேருந்து வஹி வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நபி பக்கத்தில் இருக்கும்போது சவுண்ட் விட்றீங்களா? அவர் ரசூலா முடிவு எடுத்து இவரை போங்கன்னு சொல்லியாச்சுல்ல, உங்கள்கிட்ட கேட்டாங்களா யாரை போடலான்ட்டு? யாரை போடலான்னு கேட்டால் அப்போ பேசுனா போதும். யாரை போடலான்னு அவர் முடிவு பண்ணி ஒரு ஆளை போட்டார்ல, இப்போ வந்து நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பேசியிருக்கவே கூடாது. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இந்த மாதிரி பேசிடுறீங்க, உங்கள் அமல்கள்லாம் என்ன ஆகிட்டு இருக்குன்னு எனக்கு தானே தெரியும் அப்படிங்கிறான். உங்கள் அமல்கள் அழிஞ்சிட்டு இருக்கிறது எனக்கு தானே தெரியும், இப்படி பேசுனதுக்கு அமல் நான் அழிக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் உமர் லியானு வந்து எப்படி பேசுவார்னா, அவருக்கு தொண்டை வந்து தொண்டை கட்டிருச்சான்னு நாங்கள் நினைப்போம், இல்லைங்களா வரட்டுங்களா, ஏன்னா சவுண்டு வரக்கூடாதுன்ட்டான்ல, சவுண்டே டோட்டலாக அவருக்கு வராது. அதுக்கப்புறம் சாவர வரைக்கும் ரசூல்லா கிட்ட அந்த மாதிரி சவுண்டே வராது. அதுக்கப்புறம் தர்மம் ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருந்தார்.
ஏன்னா அது அவ்வளோ பெரிய பாவம் அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு அந்த மாதிரி டியூனிங் பண்ணுறாங்க பாரு. அவங்க எப்படி டார்ச்சர் பண்ணாங்க பனி இஸ்ராயலை. அதான் நான் சொன்னேன்ல, அந்த அந்த குவாலிஃபிகேஷன் நல்லா பார்க்குறான். இந்த உம்மத்திட்டிருந்து தூக்கி இந்த உம்மத்துக்கிட்ட உமருக்கிட்ட வந்து அந்த பொறுப்பை எல்லாம் கொடுக்குறான் அப்படின்னா எவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருக்கணும் உமர்லையானது. அந்த உம்மத்துடைய அந்த லீடர்ஷிப்பை தூக்கி இங்கே தானே கொடுத்தான். ரசூல்லா போயிட்டாங்க கொஞ்ச நாளில். அதுக்கப்புறம் அந்த கிலாஃபத்து 30 வருஷம் யார் அதை வந்து மெயின்டைன் பண்ணாங்க? ரசூல்லா விட்டுட்டு போன இடத்துலேருந்து எவ்வளோ சிறப்பாக அதை செஞ்சாங்க. ரசூல்லா வெறும் அரபு தீபகற்பத்தில் மட்டும்தான் ஆட்சியை கொண்டு வந்தாங்க. இவங்க எவ்வளோ தூரம் அதை விரிவாக்குனாங்க. எங்கேயாவது வயலேஷன் பண்ணாங்களா? அந்த காசை வந்து சாப்பிட்டாங்களா? எங்கேயாவது அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணாங்களா? அதை இவங்க என்ன பண்ணாங்க? 12 ஆட்சி பண்ணாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க, எவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணாங்க. இவங்க ஏதாவது பண்ணாங்களா? பண்ணவே இல்லைல்ல. இப்போ அதெல்லாம் வந்து எதுக்குன்னா, அதெல்லாம் எங்கே நடக்குதுன்னா இங்கே இந்த இந்த பேஸ் வந்து எல்லாம் செட் பண்ணி கொடுக்குறான். என் ரசூலை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாது, என் ரசூல் பேசுனா சத்தம் போடக்கூடாது, ஒழுங்காக ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த உழுவுற அந்த திட்டுக்கள்லாம் அவங்க பார்த்து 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 அப்படியே மாறிட்டாங்க. இதே தான் நம்மளும் அங்கே பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், இவங்க செல்ல பிள்ளைங்களாம் நாமளும் நினச்சிட்டு இருக்கக்கூடாது, நமக்கும் இதே தான் கதி. அல்லாவுடைய ரூல்ஸ் யார் வயலேட் பண்ணாலும் அல்லாவிடத்தில் பயங்கரமான பனிஷ்மெண்ட்டு கிடைக்கும். ஒரு சில நன்மைகளை வச்சுட்டு அல்லாஹ் என்ன பண்ணிட மாட்டான், ஏமாந்துட மாட்டான்.